இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கே கண்டிப்பாக ஜாமீனில் வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம இலக்கியா காமிச்ச வீடியோவை வச்சு கண்டிப்பாக அந்த எஸ்எஸ்கேக்கு ஆறு வருஷம் தண்டனை கிடைக்க போகுதுங்க. ஏன்னா நம்ம நாகு மேலே பழியை போட்டது மட்டும் இல்லாமல் அபாயமாக பார்த்தீங்களான்னா வாழ்ந்து கெட்டவன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் மேலேயும் இலக்கியா மேலேயும் பயங்கரமான பழியை போட்டுகிட்டு இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு தகுந்த மாதிரி தாங்க இந்த லாயரும் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வாதாடவே வரலை. என்னன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உண்மை தெரியாமல் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க அவங்க வரலன்னு. ஆனால் அந்த தக்ஷசினி ஆல்ரெடி திட்டம் போட்டு இந்த லாயரை கடத்திட்டாங்க. ஆனால் நம்ம இலக்கியா கிட்ட இப்படி ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னென்னமோ வாதாடி பார்க்குறாங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு பண்ண தப்புக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைச்சே ஆகணும். நீங்கள் நம்பலைன்னா நாகுவை கேளுங்க, நாகுவோட குடும்பத்தில் இருக்க அந்த ஒரு குட்டி குழந்தையும் கேளுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் இது வந்துட்டு கண்டிப்பாக கோர்ட்டில் ஒரு விஷயமாகவே நிற்காதுங்க. ஏன்னா நம்ம எஸ்எஸ்கேக்கு வாதாட வந்த லாயரு ரொம்பவே வந்துட்டு அறிவாளியாக தாங்க பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நம்ம இலக்கிய பக்கம் கௌதம் மேலே தான் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை மாட்ட வைக்கணும். ஏன்னா அவன் பண்ண தப்புக்கு மட்டும்தான் நம்ம வந்துட்டு அவனுக்கு தண்டனை கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவன் பண்ணலன்னா நம்ம எதுக்கு எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கிய வந்துட்டு ரொம்பவே ஆணித்தனமாக இந்த ஒரு கேஸை வந்துட்டு ஏறிங்க எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியா கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வந்துட்டு எதுவுமே செல்லாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக இந்த கோர்ட்டில் வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இதை உண்மையிலே வந்துட்டு எவிடன்ஸாக இல்லை வந்துட்டு ப்ரூஃபா அப்படின்னு நம்ப வைக்கணும்னு இவ்வளோ பாடுபட்டது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவோட வாயிலே நான் தான் குற்றம் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் வெளிவர போகிறாங்க. இந்த எஸ்எஸ்கே என்ன தான் வந்துட்டு சதி திட்டத்தை போட்டு எல்லாமே வந்துட்டு இந்த நாகு பணத்தை கொடுத்தா கூட கொலை செய்யறதுக்கு கூட தயங்க மாட்டான். அவனுடைய பேச்சு வந்துட்டு நீ எங்கள் முன்னாடி பேசாதீங்க சார், நீங்கள் ஒரு நல்ல தீர்ப்பாக பாருங்கள். ஏன்னா கௌதம் வந்துட்டு கார்த்திகோட மொத்த சொத்து பத்தை ஏமாத்திட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல காலம் பிறக்கணும், அவனுக்கு வந்துட்டு அதுலேருந்து சேரிங் வரணும், இல்லை இந்த கார்த்திக் பேரில் தான் இருக்கணும். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்துட்டு அடைக்கலமாக இந்த கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் நான் இந்த ஒரு வீட்டில் இடத்த கொடுத்தேன். மற்றபடி வந்துட்டு அவங்களோட சொத்து பற்றி எனக்கு ஒரு துளி கூட வேணாம். ஆனால் எப்படியாச்சும் வந்துட்டு நீங்களே கொஞ்சம் தயவு செஞ்சு கௌதம் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டையும் சரி, இல்லை கௌதம் கிட்ட இருக்கிற மொத்த அந்த சொத்து மதிப்பும் சரி, கார்த்திகோட பேரில் எழுதி மாற்ற ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ கோர்ட்லேயே சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த கௌதமை புரிஞ்சுக்க போகிறாங்களா இல்லை இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபம் எல்லாருக்கும் தெரிய வருதான்னு. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.